ஜாபர் சாதிக் கேஸ்ல வந்து அமீர் மாட்டினாரு. இந்த ட்ரக் சப்ளைக்காக இவர் டெல்லி கூப்பிடுற வரைக்கும் அவர் போனாரு, நின்னாரு, முறைப்படி பேசிட்டு வந்தாரு. srikanth ஏன் முகத்தை மூடிட்டு போகணும்? ஏன் இவ்வளவு ப்ரெஷர் இருக்குன்னு கேட்கணும்? ஏன் வாய மட்டும் போகணும்?
கிருஷ்ணா அவர்களும் மாட்டிருக்காரு. எப்படி இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள எப்படி கனெக்ஷன்?
இவருக்கும் ஸ்ரீகாந்துக்கும் சப்ளை வரும்போது என்னன்னா, அந்த ஒரே குட்டையில ஒரு மட்டைகள் இருப்பாங்க தெரியுமா? அது நம்ம சினிமாவில் பாத்தீங்கன்னா ஒரே ஃபீல்டு தான். அது மாதிரி இங்க தோக்குறோம் அப்படின்னும் போது அந்த ஒரு குரூப் ஒண்ணு நிற்கும், இதா இருக்குடா, அதா இருக்குடா, இது பண்ணிடலாம்டா, அது பண்ணிடலாம்டா அப்படின்னும் போது.
ம். ஓகே
ஸோ ஏன்னா எனத்தோட தான் சேரும். சினிமாவுக்குள்ள இந்த ட்ரக் அப்படிங்கிற ஒரு கல்ச்சர் எப்பவுமே போய்கிட்டே தான் இருக்கு. அவங்க சொல்ற ஒரு பாயிண்ட் என்ன தெரியுமா? எல்லாரும் முன்னாடி அவுத்து போட்டு ஆடணும்னா எனக்கு இது வேணும், இது இல்லை அப்படின்னா நான் முன்னாடி நிற்கும் போது நான் ஒரு பொண்ணு, எனக்கு கூச்சமா இருக்கும். நடிகர்கள் நடிகைகள் இவங்களுக்குள்ள என்னன்னா, இது வந்துங்கிறது இந்த பணம் அப்படிங்கிறது வந்து ஒரு லெவலுக்கு மேல வந்துருச்சு. இந்த எல்லாமே ஈஸியா போதை வசூல் ரொம்ப ஈஸியா கிடைச்சிடும். ஆனா பத்தாது, எனக்கு இன்னும் அதிகமா வேணும், எல்லாம் கிடைச்சிருச்சுல, இதை தாண்டி வேற என்ன வேணும், வேற என்ன வேணும். இங்க நிறைய டீலர்ஸ் இருக்காங்க சார். சினிமாவுல நிறைய பேருக்கு சப்ளை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அது எல்லாமே வந்து இலைமறைக்காயா நடந்துகிட்டு இருக்க ஒரு விஷயம் தான். இப்போ முதல்ல இங்க மாட்டிருக்காங்க, இதுக்கப்புறம் வரிசையா ஒவ்வொருத்தவங்களா மாட்ட ஆரம்பிப்பாங்க, கண்டிப்பா மாட்டுவாங்க.
ஓகே. Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட இருக்க ஸ்பெஷல் கெஸ்ட் திரை விமர்சகர் உசிலை sivabalan அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன்.
ரோஜா கூட்டம்ன்ற ஒரு அழகான ஒரு படத்துக்கு மூலியமா அறிமுகமான நடிகர் தான் வந்து srikanth அவர்கள். ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்குமே வந்து அவர் மேல வந்து கேர்ள்ஸுக்கு வந்து தனியாக க்ரஷ் ஃபீல் இருக்கும். க்ரஷ் லிஸ்ட்ல எப்பவுமே அவர் இருப்பாரு. அவர் படங்கள்னாலே வந்து அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்குமே வந்து பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க, ரசிச்சு பார்க்குற படங்களா இருக்கும். ஸோ பார்த்திபன் கனவெல்லாம் வந்து நிறைய சொல்லிக்கிட்டே நம்ம போகலாம். ஸோ அப்படி இருந்த ஒரு நடிகர் இப்போ ரீசெண்ட் இயர்ஸாவே வந்து ஃபீல்ட் அவுட் ஆயிட்டாருன்னு நம்ம ஓப்பனா சொல்லிடலாம். Because market பெருசா இல்லை, தேர்ந்தெடுக்கிற படங்களும் பெருசா வெற்றியை அடையல, அதுக்கப்புறம் மக்கள் கிட்டயும் தெரியாத மாதிரி தான் போயிட்டு இருக்காரு. என்ன பண்ணிட்டு இருக்காரு, இப்படி ஒரு நடிகர் இருந்தாரு, என்ன ஆனாருன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது திடீர்னு ஒரு நியூஸ் வருது, srikanth அவர்கள் சில மாதங்களாவே வந்து சில ட்ரக்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு, அதுக்கு வந்து விசாரணை கூப்பிட்டு போயிருக்காங்க அப்படின்னாங்க. ஆனா இப்ப என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா 10 ஆண்டு சிறை தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு. என்ன நடந்துட்டு இருக்கு, ஏன் இந்த மாதிரி விஷயங்கள்ல இவர் மாட்டிருக்காரு, இவரே மாட்டிக்கிட்டாரா இல்ல யாராவது சிக்க வச்சிருக்காங்களா?
இதுல ரெண்டு விஷயம் இருக்கு சார்.
ம்.
இது வந்து நீங்க வெறும் சினிமா, வெறும் srikanth அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி மட்டும் நீங்க எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து என்னென்னமா அவர் தப்பு பண்ணியிருக்காரோ அப்படின்னு யோசிக்கணும்.
ஓகே.
ஆனா நீங்க சுத்தி இருக்கிற பேராமீட்டர்ஸையும் அனலைஸ் பண்ணி ஆகணும்.
ம்.
இந்த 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 பிரச்சனையை ஆரம்பிச்சதுக்கு காரணம் ஸ்ரீகாந்துக்கும் சம்மந்தமே கிடையாது.
ஓகே.
ஏதோ ஒரு மதுபான விடுதியில ஒரு பப்புல கட்சியை சேர்ந்தவங்க ஒரு சண்டை பிடிச்சுக்கிறாங்க.
ம்.
அந்த சண்டையில வந்து போய் போலீஸை அரெஸ்ட் பண்றாங்க. அங்க அரெஸ்ட் பண்ணும்போது அவர் வந்து ஒரு இந்த வெப்பன் சப்ளையர் மாதிரி அவர் ட்ரக் சப்ளையரு.
ம்.
அவர் யார் யாருக்கெல்லாம் ட்ரக் சப்ளை பண்ண அப்படின்னும் போது அவர் ஒரு லிஸ்ட்ல வந்து மெயினா வந்து srikanth சொல்றாரு. இப்போ srikanth சொல்லும் போது அதுக்கு ப்ரூஃப் வேணும் இல்லையா?
ஆமா.
ப்ரூஃப் பண்ணும்போது அவர் கேஷ் டிரான்சாக்ஷன் அந்த இது இருக்கு, அக்கௌண்ட் இருக்கு.
ஓகே.
ஸோ அதை வச்சு ட்ரேஸ் பண்றாங்க. ஸோ இவரை தான் இருப்பார். அவர்கிட்ட நிறைய பேர் லிஸ்ட் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் கிடையாது, நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதில் ஃபர்ஸ்டா மாட்டினது வந்து இவர் தான், srikanth தான்.
ஓகே.
அதுக்கடுத்து கிருஷ்ணாவும் ரெடியா அடுத்த லிஸ்ட்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் அதுக்கடுத்து ஒரு ஒருத்தவங்களா வருவாங்க.
ஓகே. ஓகே.
இப்போ இவங்களுக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
ஆமா.
அவர் வந்து ஃபர்ஸ்ட் மாட்டினவர் வந்து ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்றேன், அந்த ப்ரொடியூசர் பண்றதுக்கு srikanth வந்து ஹீரோவை நடிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி தீங்கிரை அப்படிங்கிற ஒரு படம்.
ஆமா.
ஸோ அந்த படத்துக்காக சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க, அது ஒன்று. அண்டு srikanth வந்து இதனால வந்து யூஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம். அவர் இப்போ பெயில் அப்ளை பண்ணியும் அண்ட் கொடுக்கல.
ம்.
கன்ஃபர்மேஷன் வந்ததுக்கப்புறம் கன்ஃபார்ம்டா ஜெயில் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அவங்க அனலைஸ் பண்ணிட்டாங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு அரசியல் சூழ்ச்சி தான். அதுக்காக srikanth நான் ரொம்ப நல்லவர்லாம் சொல்ல வரல.
ம். ம்.
அவர் ட்ரக் யூஸ் பண்ணியிருக்காருன்னா கண்டிப்பா அது தப்பு தான்.
ம்.
முதல்ல ட்ரக்ஸ் எப்படி வந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இங்க இருக்கு.
ஆமா.
நம்ம அந்த கேள்வியை பத்தி யோசிக்கும் போது இப்போ நம்ம ஊர்ல வந்து இப்போ ஒரு தண்ணி தம்மு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது வந்து ஒரு காலத்துல எல்லாம் தண்ணி அடிப்பானா தம் அடிப்பானா அப்படின்னு பார்த்த காலம் போய் இன்னைக்கு இந்த தண்ணி தம்மு எல்லாத்தையும் தாண்டி மச்சான் இந்த ட்ரக் யூஸ் பண்ணிருக்கியா, இந்த ஜாயிண்ட் அடிச்சிருக்கியா, செம்மையா இருக்கும், நீ எல்லாம் வேஸ்ட், லைஃபோட மூமெண்ட் எல்லாம் என்ஜாய் பண்ணிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள், பெரும்பாலும் இளைஞர்கள், அந்த இளைஞர்களை நான் வந்து பாலினம் பிரிச்சு பேசல, ஆண்களும் பெண்களும் எல்லாருமே தான்.
ம்.
பெரும்பாலான இளைஞர்கள் வந்து இன்னைக்கு வந்து என்னன்னா ஒரு அந்த ஹையா இருக்கிறதுல ரொம்ப ஆசைப்படுறாங்க. ஸோ அந்த மத மதப்பு வேணும் அப்படின்றதுக்காக என்னென்னலாம் பண்ணலாம், என்னென்னலாம் புது புது வழிகள் கிடைக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருக்காங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது இந்த ட்ரக் எங்கிருந்து வருது? ஃபர்ஸ்ட் ஆக்சுவலாக ட்ரக்குங்கிறது இந்தியாவுக்குள்ள வரதே கூடாது, ரூல்ஸ் படி அது தப்பு அப்படின்றதையும் தாண்டி கொக்கைன் அப்படிங்கிறது நான் ரிசர்ச் பண்ண வரைக்கும் அது மெக்சிகன்ல மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு போதை வஸ்து.
ஆமா. ம்.
அங்க வந்து இதுக்காக பயிரிடப்படுறது, அங்க இருக்கிற விலைக்கும் இங்க இருக்கிற விலையும் கிட்டத்தட்ட 800 மடங்கு அதிகம்.
பா.
அங்க ரா மெட்டீரியல்ல இருந்து எடுக்கிற விலையும் இங்க வைக்கிற விலையும் 800 மடங்கு கிட்டத்தட்ட அதிகம்னு கேள்விப்பட்டேன்.
ம். ம். ம்.
ஸோ அந்த ஒரு பொருள் இங்க எடுக்கும்போது கிட்டத்தட்ட 5 மணி நேரம் நீங்க உங்களை மறந்து என்ன பண்றீங்கன்றது உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. நீங்க தூங்கணும்னு நினைச்சா தூங்கலாம், என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க சொல்லலாம். 5 மணி நேரம் மைண்ட் ஆல்டரிங் ட்ரக் அப்படின்னா உங்க ஒட்டுமொத்த மனநிலையுமே அந்த ஞாபகத்துக்குள்ளேயே வராது, உங்களை மாத்திரும்.
ஓகே.
அந்த 5 மணி நேரம் நீங்க நினைச்ச வாழ்க்கை
வேற ஒரு உலகத்துல இருக்கலாம் அந்த மாதிரி.
வாழ்ந்துக்கலாம்.
ஓகே.
நீங்க வாழ்ந்துட்டு திருப்பி நார்மலுக்கு வரும்போது அது உங்களுக்கு நார்மல் லைஃப்ல வரும்.
ஓகே.
ஸோ இது என்னன்னா இந்த ஹை அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு நம்ம ஃபேண்டசி வேர்ல்டுக்குள்ள சுத்த ஆரம்பிச்சிட்டோம்.
ம்.
அதனால இது எல்லாமே மாட்ட ஆரம்பிச்சிச்சு. இப்போ அதனால மாட்ட ஆரம்பிச்சதுனால இன்னைக்கு இது வந்து ஒரு ப்ரொஃபஷன் ஆயிடுச்சு. இன்னைக்கு மதுபான விடுதி, பாரு, பப்புன்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல எல்லாம் வந்து நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பெரும்பாலான இடங்கள்ல வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல்டா கொண்டு போறாங்க. ஆனா சில இடங்கள்ல மறைமுகமா இந்த ஒரு விஷயங்களும் நடக்கத்தான் செய்யுது.
ம்.
இந்த ஜாயிண்ட் இல்லாம இங்க நிறைய டீலர்ஸ் இருக்காங்க சார், நிறைய டீலர்ஸ் இருக்காங்க. இந்த நிறைய டீலர்ஸ் சினிமாவில் நிறைய பேருக்கு சப்ளை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அது எல்லாமே வந்து இலைமறைக்காயா நடந்துகிட்டு இருக்க ஒரு விஷயம்தான். இப்போ முதல்ல இங்க மாட்டிருக்காங்க, இதுக்கப்புறம் வரிசையா ஒவ்வொருத்தவங்களா மாட்ட ஆரம்பிப்பாங்க, கண்டிப்பா மாட்டுவாங்க.
ஓகே. ஆனா ரீசெண்ட் இயர்ஸ் தான் சினிமாக்குள்ள இந்த மாதிரி நடக்குதா, இல்ல ஆரம்ப கட்ட காலத்துல இருந்து?
எல்லா காலகட்டங்களையும் நடந்திருக்கு.
ஓகே.
ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சொல்லணும்னா, நான் அந்த நடிகையோட பெயர் சொல்ல விரும்பல, அவங்க ரொம்ப பாப்புலர். என்ன சொல்ல போனா தமிழ் சினிமாவில் தொப்புள் காட்டாம நடிச்ச ஒரு நடிகை அவங்க, ரொம்ப கிளாசிக் நடிகை.
ஓகே.
இன்னமும் அவங்களுக்கு அந்த ஒரு பெயர் இருக்கு. அவங்க நடிச்ச படங்களுக்கு ஒரு ஒரு பெரிய வேல்யூ இருக்கு. அந்த நடிகை வந்து அப்ப எல்லாம் அந்த இன்ஜெக்ஷன் தான்.
ம்.
ஸோ நார்மலாக அந்த இன்ஜெக்ஷன் எல்லாமே எடுக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஸ்னோட்டிங் இந்த மாதிரி பல டைப்ல அந்த மாதிரி அப்போ இன்ஜெக்ஷன் ஒரு டைப். அவங்க அந்த இன்ஜெக்ஷன்லாம் போடாமல் ஆப்பிள் எடுத்து, ஃப்ரெஷ்ஷான ஒரு ஆப்பிள் எடுத்து அந்த ஆப்பிளில் இன்ஜெக்ட் பண்ணிட்டு ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து அந்த ஆப்பிளில் கடிச்சு சாப்பிடுவாங்க.
ஓகே.
ஒரு நடிகை இருக்காங்க, அவங்க என்னன்னா அப்பவே அந்த பேப்பர்லாம் வச்சுட்டு யாருமே மதிக்க மாட்டாங்க. அவங்க சொல்ற ஒரு பாயிண்ட் என்ன தெரியுமா, இன்னைக்கு நமக்கு ரொம்ப ஈஸி, இன்னைக்கு மாடர்ன் ட்ரெஸ் எல்லாமே ஈஸி. அன்னைக்கு அவங்க சொல்ற ஒரு பாயிண்ட் என்ன தெரியுமா, எல்லாரும் முன்னாடி அவுத்து போட்டு ஆடணும்னா எனக்கு இது வேணும், நான் என்ன பண்ண முடியும், இது இல்லை அப்படின்னா நான் முன்னாடி நிற்கும் போது எனக்கு கூச்சமா இருக்கும், நான் ஒரு பொண்ணு, எனக்கு கூச்சமா இருக்கும், எனக்கு ஒரு மாதிரியா இருக்கும், இது இருந்தா எனக்கு தெரியாது அப்படின்னே சொல்லி அது ஒருத்தவங்க ஒரு காட்சி நடிகை அது பண்ணியிருக்காங்க.
ம். ஓகே.
ஸோ அந்த அந்த காலகட்டங்களும் ஒவ்வொரு காலகட்டங்களும் அதுக்கு ஏற்றாப்புல அந்த ட்ரக்கோட கல்ச்சரும் மாறிக்கிட்டே தான் இருக்கு. அடுத்து டேப்லெட் கல்ச்சர் வந்துச்சு, மாத்திரைகள் போட்டு அப்புறம் ஒரு கல்ச்சர் வந்துச்சு.
ம்.
இடையில ஒரு பெரிய நடிகர் கமல்ஹாசன் மாதிரி வரக்கூடிய ஒரு நடிகரே வந்து கடைசியில் ஒண்ணுமே இல்லாமல் போனது காரணம் இதே ட்ரக் தான்.
ஆமா.
நடிகர் ரகுவரன் ஓப்பனாகவே நிறைய இடங்கள சொல்லிட்டாங்க ட்ரக் தான் அப்படின்னு. ஸோ இன்னைக்கு நேரத்துலாம் கிடையாது, சினிமாவுக்குள்ள இந்த ட்ரக் அப்படிங்கிற ஒரு கல்ச்சர் எப்பவுமே போய்கிட்டே தான் இருக்கு.
ம்.
இவ்வளவு ஏன் இன்னைக்கு கூட அவர் ரொம்ப பாப்புலரான ஒரு நடிகர், ரொம்ப பாப்புலரான நடிகர்.
ம்.
சமீபத்தில் கூட அவர் படம் ரிலீஸ் ஆச்சு. எல்லா இடத்துலையுமே வந்து அவர் ரொம்ப ரொம்பவே வந்து ரொம்ப சட்டிலாக பேசக்கூடிய ஒரு நடிகர், அவ்வளோ பாப்புலராக இருக்கிறவர். நான் வந்து இதை நேரடியாக பார்த்தேன். நானும் என் நண்பரும் அப்போ வந்து காசிமேடுல வேற ஒரு ஷூட் விஷயமா நாங்கள் பேசுறதுக்காக அங்கே போகிறோம். அப்போ அங்கே ஒரு பெரிய படம், பெரிய இயக்குனருடைய ஒரு முக்கியமான படம், எல்லாரும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு படம் அங்கே போய்கிட்டு இருக்கு. பயங்கரமா செட்டு போட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து எல்லா நடிகர்களும் இருக்காங்க. இவர் தான் முக்கியமான நடிகர். இவர் வழக்கம் போல இவருடைய ஃபேவரட் கார்ல இறங்கி வர்றாரு. வர்றதுக்கு முன்னாடியே வந்து அவங்க இந்த பணக்காரங்க கார்ல அந்த டேபிள்லேயே எல்லாமே வச்சிருவாங்கல்ல, அதுலயே வச்சுட்டு அப்படின்னு ஒரு ஒரு உறிஞ்சு உறிஞ்சிட்டு அப்புறம் அந்த கண்ணுல என்னமோ அந்த டிராப்ஸ் எல்லாம் போட்டு, கண்ணுல சிவப்பா இருக்கும் தெரியுமா, 2 டிராப்ஸை போட்டு 2 ஸ்னாட் பண்ணிட்டு கதவு மூடிட்டு வெளியில வரும்போது வருவார்.
ஆமா, ஆமா. ஓகே.
இது நான் பார்த்துட்டேன். இதை நீங்க வந்து போய் நின்று இது அடிச்சிருக்கு அதை அடிச்சிருக்குன்னு சொல்ல முடியுமா?
ம்.
அவருடைய பிரைவேசி. அவருக்கு காருக்குள்ள வச்சாரு, அடிச்சாரு, வந்தாரு. வெளியில அதை வந்து இன்டீசெண்டாக எங்கேயும் சண்டை போடாம அவர் பாட்டுக்கு வந்துட்டு போயிட்டாரு. ஸோ இப்போ ட்ரக் இருக்கா இல்லையான்னு கேட்டால் இருக்கு, 100% இருக்கு.
ஓகே. ம்.
ஆனா இப்போ இவர் மாட்டிருக்காரு இல்லையா, இன்னும் ஒவ்வொருத்தவங்களா இது வரிசையா எல்லாமே மாட்டும் போது தெரியும். இது மாதிரி ஆதி காலத்துல இருந்து எல்லா இடத்துலையுமே பெரும்பாலானவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஒரு சிலர் உத்தமர்களும் இருக்காங்க, நான் அவங்கள சொல்லவே இல்லை.
ஆமா.
சிலர் வந்து என்னன்னா தண்ணி தம்மு இது ரெண்டை தாண்டி அதிகமா அதை தாண்டி போக மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அதுவே ஒரு உலகம். நீங்க இதை தாண்டி இன்னொரு உலகத்துக்குள்ள போக வேண்டாம் அப்படின்னு ஒரு கூட்டமும் இருக்கு.
ஆ.
ஆனா இதுல என்ன தெரியுங்களா, இதெல்லாம் இந்த பணக்கார வர்க்கத்துல இருக்கிறது. இப்போ ஒரு அதிகபட்சம் நம்மளுடைய ஆசை என்ன இருக்கும், போதை வஸ்து அப்படின்னும் போது ஒரு 500 ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பேசிக்காக ஒரு 500 ரூபா நம்ம கிட்ட எக்ஸ்ட்ரா கிடைக்குது அப்படின்னா நல்ல வேலை பார்த்துருக்கோம், இன்னைக்கு ஒரு 500 ரூபா எக்ஸ்ட்ரா இருக்கு, ஏன்னா ஒரு கட்டிங்க போட்டு தூங்குப்பா, ஒரு ஒரு சிகரெட் வாங்கி அடிப்போம், ஒரு கட்டிங்க போட்டு தூங்குவோம்.
ம். ம்.
இல்லை அதை தாண்டி இன்னும் கொஞ்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
இன்னைக்கு வந்து விலைமகள் நிறைய பேர் இருக்காங்க, நம்ம அவங்கள எதுவும் தப்பாக சொல்லக்கூடாது. ஏதோ ஒன்று போகணும்னு ஆசைப்படுறோம், அதிகபட்சம் போவோம், நம்மளோட அதிகபட்ச தேவை அவ்வளவுதான். இப்போ நடிகர்கள் நடிகைகள் இவங்களுக்குலாம் என்னன்னா இது வந்துங்கிறது இந்த பணம் அப்படிங்கிறது வந்து ஒரு லெவலுக்கு மேல வந்துருச்சு, பண தேவையும் வந்துருச்சு, உடல் தேவைக்கும் தேவையானது எல்லாமே ஈஸியாக கிடைச்சிரும்.
ஓகே. ம்.
உங்களுக்கு இந்த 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 எல்லாமே ஈஸியாக போதை வசதி ரொம்ப ஈஸியாக கிடைச்சிரும்.
ம்.
ஆனா பத்தாது, எனக்கு இன்னும் அதிகமாக வேணும், நான் இதை தாண்டி வேற ஏதாவது பண்ணணும், எல்லாம் கிடைச்சிருச்சுல, இதை தாண்டி வேற என்ன வேணும், வேற என்ன வேணும். அது வந்து ஒரு பந்தாவான ஒரு கல்ச்சரா, ஒரு பெரிய சொசைட்டலா, ஒரு பெரிய சோசியலாவே அதை மாத்தி அதை கொண்டு வந்து அதை எவ்வளவு பெரிய சமுதாய கலாச்சார சீர்கேடு அப்படிங்கிறது தெரியாம அதை கொண்டு வந்து உள்ள கொண்டு வந்து தூத்திட்டாங்க.
ஆனா இந்த மாதிரி ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆன நடிகர்கள்லாம் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து ஒரு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இப்ப பீக்ல இருக்கிற நடிகர் யூஸ் பண்றதை விட அது ஃபெயிலியர் ஃபேஸ் பண்ணவங்களோ மார்க்கெட் இழந்தவங்களோ ரொம்ப கஷ்டப்பட்டு என் ஆசையை நிறைவேற முடியாம இப்ப இந்த மாதிரி ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றதா யூஸ் பண்றாங்களா, இல்லாட்டி பீக்ல இருக்கவங்க யூஸ் பண்றாங்க?
சார் எல்லாருமே மைக்கேல் ஜாக்சன் யூஸ் பண்ணலையா?
ஓகே.
மைக்கேல் ஜாக்சன் இன்னும் ஒரு ரூமர் போயிட்டு தானே இருக்கு, ட்ரக் அபியூஸ்ல தான் அவர் இறந்தாரு அப்படின்றதெல்லாம் எல்லாமே நம்ம யோசிச்சுட்டு இருக்கு.
ம்.
ட்ரக்ஸ் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு ஹை லெவல் கொடுக்கணும். நிறைய பேர் வந்து மியூசிக் கான்செர்ட் பண்றவங்க பெரும்பாலுமே நான் அடிச்சு பார்த்திருக்கேன். அந்த மியூசிக் கான்செர்ட்ல பின்னாடி அந்த ஆர்கெஸ்ட்ரேஷன் பண்றவங்களும் சரி, இவங்களும் சரி, இல்லை அந்த சிங்கர்ஸும் சரி, சம்டைம்ஸ் இது யாரு என்னன்றது நான் சொல்ல முடியாது, பட் இவங்களுக்குமே அந்த ஹைக்கு தேவைப்படுது.
ஓகே, அந்த எனர்ஜிக்காக.
நீங்க ஒரு க்ரௌடு இருக்கீங்க, அந்த க்ரௌடை எல்லாத்தையும் ஹோல்டு பண்ணணும் அப்படின்னும் போது ஒரு நியூட்ரல் மைண்ட் அப்படின்றதையும் தாண்டி ஒரு இம்பாக்ட்ஃபுல்லாக ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணணும் அப்படின்னும் போது சிலர் அதை யூஸ் பண்றாங்க. இப்போ நான் வந்து தியேட்டர் பிளே அப்படிங்கிற இடத்துல நிறைய பேர் மது அருந்திட்டு பிளே பண்றவங்களையும் நான் பார்த்திருக்கேன்.
ம்.
அவங்களுக்கு என்னென்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு லைட்டாக ஒரு பெக்கு போட்டு நின்னா தான் எனக்கு நர்வஸ்னஸ் வராது. ஏன்னா
பட் அந்த மாதிரி ட்ரக்ஸ் யூஸ் பண்றதுனால அவங்க உயிருக்கு ஆபத்து தானே சார்?
சாதாரணமாக தம் அடிச்சாலே உயிருக்கு ஆபத்து தான், அப்புறம் ட்ரக் அப்படின்னும் போது என்னது, எல்லாத்துக்குமே உயிருக்கு ஆபத்து தான் சார்.
ம். ம்.
தெரிஞ்சுதான் சார் இங்க பண்றாங்க. நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, இங்க தெரிஞ்சுதான் பண்றாங்க, எல்லாமே பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த இந்த செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கு இல்லையா, இதுதான் லெவல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இந்த ஒரு விஷயம் இன்னைக்கு காலகட்டத்துக்கு ஏத்துக்கிற மனநிலை ரசிகர்கள் கிட்ட இல்ல.
ஓகே.
இப்போ நான் வந்து ரெகுலரா ஒரு விஷய படத்தை இப்ப நீங்க உட்காந்து போய் பாருங்க, பாப்பீங்களா?
பார்ப்பேன்.
எத்தனை பேர் பாப்பீங்க?
எல்லாரும் பார்க்க மாட்டாங்க, சில பேர் மட்டும் தான்.
சிலர் வந்து உட்காருவாங்க, எல்லாரும் உட்காந்து ஒரு ஃபேமிலி படம் அப்படின்னு சொல்லி இப்போ வி சேகருடைய படங்களை எடுத்து விரலுக்கு ஏத்த வீக்கம் மாதிரியான ஒரு படத்தை நீங்க கொடுத்து போய் பார்க்க சொல்லுங்க, கிரிஞ்சா இருக்கு அப்படின்னு.
ஆமா. ம். கண்டிப்பா.
இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸோட மைண்டே அப்படிதான் இருக்கு.
ம்.
ரொம்ப ஹையா இருக்கணும், ஹையா இருக்கணும், ஹையா இருக்கணும், ஹையா இருக்கணும். அவங்களுக்கு எங்க இருந்து எப்படி கிடைக்குதுன்னு கூட தெரிய மாட்டேங்குது நமக்குலாம்.
யோசிக்கவே முடியாது. நான் ஒரு ரூம்ல ஒரு பையன்கிட்ட போனேன், அண்ணன் கோச்சுக்காதீங்க நான். ஏன்ப்பா அப்படின்னு, இல்லை ஜாயிண்ட் ஓடிட்டு இருக்கேன். எப்படிப்பா? அதெல்லாம் சோர்ஸ் இருக்குண்ணே. என்னடா சொல்றீங்க? டேய், இது அடிச்சாலே நம்மளால காலைல எந்திரிக்க முடியலையேடா. சாதாரண நைட் ஒரு கட்டிங் போட்டாலும் காலைல எந்திரிச்சு டயர்டா இருக்க முடியாது. இதெல்லாம் அடிச்சா அதெல்லாம் அடிச்சா ஒன்றும் பண்ண முடியாது, நான் அப்படியே தூங்கிடுவோம், ஃப்ரெஷ்ஷாக தூங்கி. இல்லை அடிச்சுட்டு போய் வேலை பார்ப்போம், ரெண்டுல ஏதாவது ஒன்று தானே பண்ணுவோம்.
ம்.
எவ்வளோ பெரிய டேஞ்சர் தெரியுமா அது? நான் அடிச்சுட்டு போய் வேலை பார்ப்பேன் அப்படிங்கிறது. நீங்க அன்னைக்கு அந்த மதுபான விடுதியில நடந்த ஒரு சம்பவத்துக்கு காரணமே என்னன்னா, அளவுக்கு அதிகமான மிதமிஞ்சிய போதை வந்து நம்ம நார்மலா நம்ம பேசிக்கிட்டு இருக்க விஷயத்த கூட ஒரு ஹைப்பர் டென்ஷன் உருவாக்குற அளவுக்கு ஒன்று பில்டு பண்ணி கொடுத்துரும்.
ம். ம்.
இப்போ இந்த மாதிரியான வந்து மைண்ட் ஆல்டரிங் ட்ரக்ஸை நீங்க எடுக்கும்போது அது உங்களை என்ன பண்ணும், எப்படி பண்ணும், எதுவுமே தெரியாது. 5 மணி நேரத்துக்கு அப்புறம் அது ஒண்ணுமே இல்லை அப்படின்னதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணிருந்தீங்கன்னு நான் பண்ணனா, யார் பண்ணாங்க தெரியாது. காலம்புற குற்ற உணர்ச்சியிலே சாகணும்.
ஓகே சார், அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது srikanth அவர்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்துல மாட்டியிருக்காரு. ஆல்ரெடி அவரோட சினிமா கெரியர் வந்து என்ன நிலைமையில இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. ஸோ இதுக்கு மேல என்ன ஆகும்?
உப்பு தண்டா தண்ணி குடிக்கணும். srikanth இதுக்கப்புறம் மாட்டிக்கிட்டாருல்ல, மாட்டிக்கிட்டு இது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா ஜெயில் தண்டனை கரியர் ரெடி ஆகும்.
ஓகே.
அதுக்கப்புறம் அவர் திருந்தி வர்றது வேற. இதுக்கு வந்து எக்ஸாம்பிளா நம்ம ஹாலிவுட்ல ராபர்ட் டவுனி ஜூனியர்னு ஒருத்தர் இருப்பாரு.
ஆமா.
அவங்க அப்பா பெரிய ஸ்கிரிப்ட் டாக்டர் ஹாலிவுட்டுக்கேவும், அவ்வளோ பெரிய ஆளு. ஜார்ஜ் லூகாஸ்க்கே வந்து அவர் தான் ஸ்கிரிப்ட் இப்படி எல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லக்கூடியாரு.
ம்.
அவர் பையன் சின்ன வயசுல இருந்து ட்ரக் அடிக்ட் ஆகிட்டாரு. அவர் வந்து ஜெயிலுக்கு போய் ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் அவர் வெளியில வந்து வேர்ல்டுல நம்பர் 3 மில்லியனரையா அவர் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே இன்னைக்கு கோல வச்சு நிற்கிறார்.
ஆமா.
சரிங்களா? டோனி ஸ்டார்க் அப்படிங்கிற அந்த பேரே நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
கரெக்ட். அயன்மேன்.
அப்படிப்பட்ட அளவுக்கு வந்து அவர் வளர்ந்துருக்காருன்னா, என்னைக்கு ஒரு மனிதன் தப்பு பண்ணதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அந்த தப்புல இருந்து விடுபட்டு திரும்பவும் ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறானோ அன்னைக்கு வந்துடுவாங்க.
ஷாருக் கான் மகனும் வந்து இந்த ட்ரக் அடிக்கல.
ஷாருக்கான் மகனும் வந்தார் சார். ஆனா நீங்க அதுல பாருங்க, ஷாருக்கான் மகன் உள்ள போயிட்டு வந்தாரு. அவங்க வீட்டுல இருந்து அதுக்கு இது பண்ணி கூப்பிட்டு வந்தாங்க. ஷாருக்கான் நிக்கி கல்ராணியுடைய சிஸ்டர் சஞ்சனா கல்ராணி இதுதான் மாட்டினாங்க. ஜாபர் சாதிக் கேஸ்ல வந்து அமீர் மாட்டினாரு.
ம்.
ஆனா அமீர் எவ்வளவு எனக்கு அந்த இடத்துல பிடிச்ச ஒரு விஷயம் என்ன தெரியுமா, அமீர் தைரியமா சொல்றாரு, என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல, நானும் அவரும் இறைவன் மிகப்பெரிய படம் பண்றதுக்காக பேசிட்டு இருக்கோம், இதுதான் எனக்கு தெரியும், இந்த ட்ரக் சப்ளை எனக்கு எதுவும் தெரியாது, இது எல்லாத்தையும் தாண்டி இது ஏதாவது நேர்மையா நான் போய் அனலைஸ் பண்ணுவேன், நான் நேர்மையா போய் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரக் சப்ளைக்காக இவர் டெல்லி கூப்பிட வரைக்கும் அவர் போனாரு, நின்னாரு, முறைப்படி பேசிட்டு வந்தாரு.
ம்.
srikanth ஏன் முகத்தை மூடிட்டு போகணும், ஏன் இவ்வளவு ப்ரெஷர் இருக்குன்னு கேட்கணும், ஏன் வாய மட்டும் போகணும்?
கரெக்ட்.
அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அவ்வளவுதானே, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க வந்தாங்க. அவர் உண்மையிலேயே தப்பு பண்ணலைன்னா ஸ்ட்ரைட்டா வந்து நின்று என் மேல எந்த தப்பு இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம்ல.
ம். கரெக்ட்.
ஸோ அப்ப தப்பு நடந்திருக்குன்னு தான் அர்த்தம். இதுவே ஒரு சாட்சி போதும் இல்ல.
ம்.
ஸோ இது நடந்துருச்சு அப்படின்னா நடந்து போச்சு, இது நீங்களும் மாற்ற முடியாது. அதுக்கப்புறம் நடக்காம என்ன பண்றது அப்படிங்கிற யோசிக்கிறது புத்திசாலித்தனம்.
ஓகே சார், இப்போ கிருஷ்ணா அவர்களும் மாட்டியிருக்காரு. எப்படி இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள எப்படி கனெக்ஷன்? கிருஷ்ணாக்கு srikanth சப்ளை பண்ணதாகவும் தகவல் வருது, இல்லை நிறைய விஷயங்கள் மாத்தி மாத்தி வருது. என்னதான் உண்மையா நடந்துட்டு இருக்கு?
சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இந்த நடிகர் அந்த நடிகர் அப்படின்னு நான் பேர் சொல்ல விரும்பல. எல்லா இடத்துல இருந்துமே ஏதாவது ஒரு இடத்துக்கு இந்த மாதிரி சப்ளை போய்கிட்டு தான் இருக்கும். இது வந்து நம்ம பெரிய நடிகர் சின்ன நடிகர்னு பிரிச்சு பார்க்க வேண்டியது அவசியம் இல்லை.
ம்.
பெரும்பாலான நடிகர்கள்கிட்ட இந்த சப்ளை போய்கிட்டு தான் இருக்கும். சிலர் வந்து உதாசீனப்படுத்திடுவாங்க, சிலர்கிட்ட அது அதிகமாக இருக்கும். சிலர் வந்து அவங்களுடைய அசிஸ்டன்ஸ் மூலமாகவுமே கொடுக்க முயற்சி பண்ணுவாங்க. சிலருக்கு வந்து டைரக்டாகவே அவங்களே பார்த்து வாங்கிக்குவாங்க. சிலருக்கு என்னன்னு கூட தெரியாது.
ம். ஓகே.
இன்னும் சொல்ல போனா சொல்லக்கூடாது, சிலருக்கு ஃபுட் டெலிவரி பண்ணுவாங்க தெரியுங்களா, அவங்களுக்கு அது என்னன்றது கூட தெரியாம கூட போறதெல்லாம் உண்டு.
ஆமா. ஓகே.
நீங்க ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி கூட ஏதோ ஒரு ட்ரக் சப்ளைல ஒரு ஃபுட் டெலிவரி பேன் மாட்டி பார்த்துருப்பீங்க.
ம்.
அவருக்கு அது என்னன்னே தெரியாது. அவர் ஏதோ சப்ளை கொடுக்குறாங்க, வாங்கிட்டு போறாங்க, அவ்வளவுதான் தெரியும். அதுக்கு மேல அது என்ன இருக்கு ஏது இருக்கு ஏன்னா பிரிச்சு பார்க்க முடியாது.
ம்.
ஸோ இந்த மாதிரி டிரான்ஸ்போர்டேஷன்ஸ்லாம் அங்கே நடந்துகிட்டு தான் இருக்கு. இதுக்கு ஒரு பெரிய மீடியேட்டர் இருக்காங்க.
கரெக்ட்.
இந்த மீடியேட்டர்ஸ்லாம் ஒரு சம்பாதிக்கிறாங்க. இவ்வளோ விஷயங்கள் நடக்குது. இப்போ கிருஷ்ணா மட்டும் என்ன, கிருஷ்ணாவுக்கு எந்த படம் ஹிட் ஆயிருக்கு சொல்லுங்க?
கழுகு.
அதுக்கடுத்து
கரெக்டா தெரியல எந்த படம்ன்ட்டு.
ஏன்னா அதுக்கடுத்து அவர் பெருசா எந்த படமும் ரீச் ஆகிற அளவுக்கு ஒரு ஹைப் எதுவுமே கொடுக்கவே இல்லை.
ம். ம்.
அண்ட் கிருஷ்ணாவும் நிறைய இடங்கள் ட்ரை பண்ணி என்ன பண்றது, ஒரு விரக்தியின் உச்சம். இப்போ நான் அவர் அடிக்கிறது தப்பு இதெல்லாம் சொல்ல வரல. இவருக்கும் srikanth க்கும் சப்ளை வரும்போது என்னன்னா, அந்த ஒரே குட்டையில ஒரு மட்டைகள் இருப்பாங்க தெரியுமா? அது நம்ம சினிமாவில் பார்த்தீங்கன்னா இந்த சாலிகிராம் பக்கத்துல இருக்க ஒரு டீ கடையில பார்த்தீங்கன்னா ஒரு குரூப்பே நிற்கும்.
ஆமா.
நீங்க பூரா பேரும் பேசுறது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு புலம்பல் கூட்டம் ஒன்று இருக்கும். இவங்க எல்லாம் என்னன்னா காலையில இருந்து சாயங்காலம் வரையிலும் இந்த செட் அசிஸ்டன்ட்டு, கேமரா அசிஸ்டன்ட்டு, இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸு, இந்த ஆர்டிஸ்டோட இது, மேக்கப் அசிஸ்டன்ட், டச்சப் அசிஸ்டன்ட், இவங்க எல்லாருமே புலம்புவாங்க. ஏய், அவன் அது பண்ணிட்டான்டா, இது பண்ணிட்டான்டா, இது பண்ணிட்டான். இன்னொரு குரூப் இருக்கும். இந்த குரூப்ல என்னன்னா, டேய் நம்ம இந்த படத்துல இருந்து ஏதாவது ஒன்று பண்ணினா ஒரு ஷார்ட் ஃபிலிமை பத்தியோ இல்லை ஃபியூச்சர் ஃபிலிம் பத்தியோ ஒன்று பேசும். ஸோ ஏன்னா எனத்தோட தான் சேரும், ஒரே ஃபீல்டு தான். அது மாதிரி இங்க தோக்குறோம் அப்படின்னும் போது அந்த ஒரு குரூப் ஒன்று நிற்கும்.
ம். ஓகே.
இதா இருக்குடா, அதா இருக்குடா, இது பண்ணிடலாம்டா, அது பண்ணிடலாம்டா அப்படின்னும் போது அது ஆட்டோமேட்டிக்கா உள்ள வரத்தான் செய்யும். இப்போ கிருஷ்ணா மாட்டினா கண்டிப்பா அவரும் ஜெயிலுக்கு போகணும்னா போய்த்தாவார், ஒண்ணுமே பண்ண முடியாது.
ம்.
ஆனா இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து இன்னொரு விஷயமும் நான் கேள்விப்பட்டேன், அது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. இது மட்டும் இவங்களும் கிடையாது, காமனாவே வந்து இந்த கிகுலோங்கிற வார்த்தை கேள்விப்பட்டீங்களா?
தெரியும்.
அந்த சில விஷயங்கள் வந்து அந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். இது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியாது, உண்மைத்தன்மை இல்லாம நம்ம பேசக்கூடாது அப்படின்னு.
ஆமா.
ஆனா இந்த கிகுலோ அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் என்ன தெரியுங்களா, நிறைய இடங்கள்ல போய் இவங்க வந்து வாலண்டியரா உள்ள போய் இந்த மேல் ப்ராஸ்டியூஷன் அந்த மாதிரியான சில விஷயங்களும் சிலர் பண்றதா கேள்விப்பட்டேன்.
ம். ம்.
அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியாது. இப்போ மேபி அது கூட கான்டாக்ட்ல இருக்கலாம், வேற ஏதாவது கான்டாக்ட்ல இருக்கலாம். இன்னைக்கு கல்ச்சர் மாறிடுச்சு சார்.
ம்.
இன்னைக்கு 6 மணிக்கு மேல ஆயிடுச்சுனாலே அது வாழ்ற வாழ்க்கை, 6 மணிக்கு முன்னாடி வாழ்ற வாழ்க்கை ரெண்டுமே ஒரே வாழ்க்கையா இருக்கிறது இல்லை, அப்படியே டோட்டலா ஆப்போசிட்டா இருக்கு.
ஓகே.
நம்ம நினைச்சிட்டு இருப்போம் 6 மணி வரைக்கும் வாழ்ற வாழ்க்கை தான் கரெக்டான வாழ்க்கை அப்படின்னு. 6 மணிக்கு மேல வீட்டுக்குள்ள பார்த்தோம்னா அந்த வாழ்க்கையே வேற மாதிரி இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து ஏதோ ஒரு இடத்துல சரி செய்யப்படணும். முதல்ல ட்ரக்கை சப்ளை கட் பண்ணணும்.
ஆமா.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி 4 நடிகர்கள் மாட்டுறாங்க அப்படின்னா அவங்களும் கொஞ்சம் தெளிவாயிடுவாங்க. இது எனக்கு என்னை பொறுத்தவரை ஆரோக்கியமான ஒரு விஷயம் தான்.
ம்.
ஒரு மாட்டிட்டாரு அப்படின்ற போது இப்போ மற்றவங்களும் அதுக்கப்புறம் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருப்பாங்க, தப்பிச்சுக்குவாங்க. ஏன்னா மற்றது மாதிரிலாம் அது கிடையாது. ட்ரக் நீங்கள் எவ்வளோ அடிச்சீங்கன்னா எத்தனை வருஷம் வரையில எவ்வளோ இருக்கு சப்ஸ்டன்ஸ் இருக்குங்கிறது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
ம். கண்டிப்பா.
ஸோ நான் இன்னைக்கு அடிச்சேன், நாளைக்கு அடிச்சேன், இந்த தண்ணி அடிச்சு போகும்போது சார் நான் நேற்று அடிச்சேன் சார், இன்னைக்கு அடிக்கல சார் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதோட சப்ஸ்டன்ஸ் ரொம்ப நாளாக உள்ளேயே இருக்கும். ஸோ அதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அதோடைய இது குறையும், பயம் வரும், நல்ல சினிமாவும் வரும்னு நம்புறோம்.
நம்ம நேயர்களுக்காக நிறைய விஷயம் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி.
நன்றி.